Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் உள்ள ஃபஸ்ட்டு கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூ, அதில் உள்ள ஃபஸ்ட்டு கணக்கு. சரியா? ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். n ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு ஃபோர் பவர் n ஆனது ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்? n வந்து ஒரு இயல் எண்ணா அப்படி இருந்துச்சுன்னா எந்த எண் மதிப்புகளுக்கு இந்த ஃபோர் பவர் n அப்படிங்கிறது வந்து ஆறுங்கிற ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த எண் மதிப்புக்கு வந்து என்ன எண் மதிப்பு கொடுத்தீங்கன்னா ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும். இந்த ஃபோர் பவர் n வந்து ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபோர் பவர் n, இப்போ வந்து இந்த எண்ணுக்கு வந்து ஒன் போடுமா? அப்போ ஃபோர் பவர் ஒன் வரும். ஃபோர் பவர் ஒன் போட்டிங்கன்னா ஃபோர். எண்ணுக்கு வந்து ரெண்டு போட்டிங்கன்னா four power two. Four power டூனா ஃபோர் இன்ட்டு ஃபோர் நன்னாங்க பதினாறு. நாலின் பவர் மூணு போட்டிங்கன்னா பதினாறு கூட நாலு பெருக்குனீங்கன்னா பதினாறுக்கு நாங்கள் அறுபத்தி நான்கு வந்துடும். சரியா? நாலு மூணு வாட்டி பெருக்கணும். இது ரெண்டு வாட்டி ஏற்கனவே பெருக்கி வச்சுக்கணும். அது கூட பெருக்கி வச்சுருக்கோம். அது கூட ஒரு நாலு பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு கிடச்சிரும். நாலின் பவர் நாலு பவர் நாலு கொடுத்தீங்கன்னா எண்ணுக்கு வந்து நாலு கொடுத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நாலு முடிஞ்சிருக்கு, அடுத்து வந்து ஆறில் முடிஞ்சிருக்கு, அடுத்து நாலில் முடிஞ்சிருக்கு, அடுத்து ஆறில் முடிஞ்சிருக்கு. அப்போ இரட்டைப்படை எண்களுக்கெல்லாம் இரட்டைப்படை எண்ணுக்கு வந்து இரட்டைப்படை எண் கொடுக்கும்போது அது வந்து ஆறு என்ற இலக்கத்தை கொண்டு முடியுது. சரியா? அப்போ n is equal to n வந்து இரட்டைப்படை எண்ணா இரட்டை எண்ணா இருக்கும்போது ஆறு என்ற இலக்கத்தை முடிகிறதுனால n என்பது இரட்டை எண்ணாக இருக்கும்போது மட்டுமே ஃபோர் பவர் எண்ணானது ஆறில் முடியும். இதுதான் வந்து ஆன்சர். சரியா? இதை வந்து நம்ம இந்த ஃபோர் பவர் என் என் ஃபார்மெட்டில் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் டீட்டெயிலாக எழுதியிருப்போம். Four power n is equal to இந்த நாலை வந்து ரெண்டின் அடுக்கு எழுதுவோமா? ரெண்டின் பவர் ரெண்டு இந்த ஹோல் பவர் என். இந்த அடுக்கை வந்து பெருக்கிடுவோம். ரெண்டு ரெண்டு இன்ட்டு என் ரெண்டு என். ஓகே, இப்போ வந்து நாலை வந்து நம்ம ரெண்டு நாலில் வந்து நாலின் பவர் எண்ணில் வந்து ரெண்டு வந்து ஒரு காரணி. ஸோ அப்போ கண்டிப்பாக இது வந்து இரட்டைப்படை எண்ணாக தான் இருக்கும். சரியா? ரெண்டு என்பது நாலின் பவர் எண்ணின் ஒரு காரணியாகும். சரியா? ரெண்டு என்பது நாலின் பவர் எண்ணின் ஒரு காரணியாகும். எனவே நாலின் பவர் என் என்ற எண்ணானது நாலின் பவர் என் என்ற எண்ணானது எப்பொழுதும் நாலு அல்லது ஆறில் மட்டுமே முடியும்.
அதாவது எண்ணுக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் ஒன்று நாலு வரும். சரியா? நம்ம இதில் பார்த்தோம்ல எக்ஸாம்பிள் நாலு ஆறு நாலு ஆறில் தான் முடியுது. அதனால் ரெண்டின் ரெண்டுங்கிறது வந்து ஒரு காரணியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். எனவே நாலின் பவர் என் என்ற எண்ணானது எப்பொழுதும் வந்து நாலு அல்லது ஆறில் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நம்ம இப்போ ஒரு ஃபோர் அடுக்கு வந்து போட்டு கொண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். N is equal to one two, n is equal to one, n is equal ரெண்டு, n is equal to மூணு, n is equal நாலு போட்டு கண்டுபிடிச்சிருக்கோம்ல. ஸோ அதை வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது தெரியுது ஃபோர் பவர் என்ற எண்ணானது நான் எப்பொழுதும் நாலு அல்லது ஆறில் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்போ எண் என்பது ஒற்றை எண்ணாக இருந்தால் எண்ணுக்கு வந்து ஒரு ஒற்றை எண் கொடுக்குறோம். நாலின் பவர் மூன்று அப்படி கொடுத்தீங்கன்னா அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அறுபத்தி நாலுனா நாலில் முடியுது. நாலின் பவர் ஐந்து அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் ஐந்து எத்தனை? n is equal to ஐந்து அப்படிங்கிற ஒற்றை எண் கொடுக்கும்போது ஆயிரத்தி இருபத்தி நாலு கிடைக்குது, நாலில் கொண்டு முடியுது. சப்போ என் என்பது ஒற்றை எண்ணாக இருந்தால் எண்ணுக்கு வந்து ஒற்றை எண் கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் எண்ணானது ஃபோ நாலில் முடியும். சரி, இது எண்ணுக்கு வந்து இரட்டை எண் கொடுத்தேன்னா எண் என்பது இரட்டை எண்ணாக இருக்கும் எண் இருக்கும்போது மட்டுமே நாலின் பவர் எண்ணானது ஆறில் முடியும். இரட்டை எண் கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் ரெண்டு, எண்ணுக்கு வந்து ரெண்டு கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் ரெண்டு எத்தனை? பதினாறு. எண்ணுக்கு வந்து நாலு கொடுத்தீங்கன்னா நாலின் பவர் நாலு எத்தனை? இரநூத்தி ஐம்பத்தாறு. சப்போ இரட்டை எண்ணாக இருக்கும்போது மட்டும்தான் ஆறில் முடியும். சரியா? அப்போ ஃபைனலாக இப்படி ஆன்சர் எழுதிக்கோங்க. தேர்ஃபோர் என் என்பது இரட்டை எண்ணாக இருக்கும்போது மட்டுமே நாலின் பவர் எண்ணானது ஆறில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஓகே, இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள ஃபஸ்ட்டு கணக்கு வந்து முடியுது. Thank you.